பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜாவிடம் தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு மீண்டும் கட்சியில் இணைய போவதாக முன்னாள் பாஜக சாக்கோட்டை ஒன்றிய தலைவர் பாலமுருகன் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாஜக சார்பில் காரைக்குடி தொகுதியில் போட்டியிட்டவர் பாஜக முன்னாள் தேசிய செயலாளர் ஹெச் ராஜா தேர்தலில் தோல்வி அடைந்ததால் அவரது செல்வாக்கை பயன்படுத்தி தங்களை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டதாக அப்பொழுது கட்சியில் மாவட்ட செயலாளராக இருந்த ஏ நாகராஜ் என்பவரும் முன்னாள் மாவட்ட தலைவர் சாக்கோட்டை சிதம்பரம் ஆகிய இருவரும் கூறியதால் தேர்தலில் பணியாற்றிய பாஜக நிர்வாகிகள் சாக்கோட்டை ஒன்றிய தலைவர் பாலமுருகன், கண்ணங்குடி ஒன்றிய தலைவர் பிரபு, காரைக்குடி நகர தலைவர் சந்திரன் ஆகியோரை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டதாக அப்பொழுது தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி அளித்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் தற்போது அவர்கள் ஹெச் ராஜா அவர்கள் மீது எந்த தவறும் இல்லை என்றும் கட்சியில் போட்டியாக வளரும் நபர்களை குறிவைத்து தற்போது சிவகங்கை மாவட்ட பொதுச் செயலாளராக உள்ள ஏ நாகராஜ் அவர்களும் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் சாக்கோட்டை சிதம்பரம் அவர்களும் திட்டமிட்டு பொய்யான அவதூறான செய்திகளை ஹெச் ராஜா அவர்கள் மீது கூறி அவரது செல்வாக்கை பறிக்க வேண்டும் என்று தேவையில்லாத தவறான செய்திகளை செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்க தூண்டியதாகவும் கூறினார். தற்போது அந்த தவறை உணர்ந்து ஹெச் ராஜா அவர்களை நேரில் சந்தித்து வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டு மீண்டும் பாஜகவில் இணைய உள்ளதாக பாஜக முன்னாள் சாக்கோட்டை ஒன்றிய தலைவர் பாலமுருகன் வருத்தத்துடன் தெரிவித்துள்ளார்.
என் பேர் பாலமுருகன். நான் பாரதிய ஜனதா கட்சியோட முன்னாள் சாக்கோட்டை ஒன்றிய தலைவர். 2021 காரைக்குடி சட்டமன்றத்தில் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் வந்து வேட்பாளர் இருந்தார். அவருக்கு நாங்கள் வந்து ஒன்றிய தலைவர் வேலை பார்த்தேன். ஆனால் அந்த லாஸ்ட்டை வந்து அவர் தோல்வி அடைஞ்சிட்டான்னு சொன்னோடனே மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர் இருக்க ஏ நாகராஜன் வந்து, நீங்கள் இந்த ராஜாண்ணன் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க, கட்சி விட்டு எடுத்துட்டாரு, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்றாங்க. நான் போனேன், என்ன போனேன், இங்கே போய் பார்க்கல அந்த நிச்சயம் 3 மன்றத்தில் இருந்தாங்க, கூட எல்லாருமே இருந்தாங்க. இருந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து தோல்விக்கு நீங்கள் ஒரு காரணம், நீங்கள் வந்து உங்களை கட்சி விட்டு எடுத்து சொன்னேன். நானும் அந்த இடத்துல பேட்டி கொடுத்தாங்க, பக்கத்தில் நின்றேன். அதுக்கப்புறம் நான் ஒதுங்கி ஒதுங்கி வந்துட்டேன். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் உள்ளே இருக்காங்க, நான் வெளில இருக்கேன். ஆனால் எங்களை பேட்டி கொடுக்க சொன்ன இந்த ஏ நாகராஜன் வந்து அவர் மேலே நிறையா மோசடி வழக்கெல்லாம் இருக்குது. மும்பை சிட்டி விநாயகர் உள்ள செக்கு மோசடி வழக்கு இருக்குது. ஒவ்வொரு கட்சி நிர்வாகியை வந்து யாரும் நல்லா வேலை செய்கிறாங்களோ அவரெல்லாம் கெட்ட வேலையாக்கி வெளியேற்றுறது அவரோட வேலையை. ஆனால் நான் ராஜா மேலே எந்த தப்புமே பண்ணலை. அவர் நான் நாலு பேரும் தெரிஞ்சு நான் ராஜா ஹெச் ராஜான்னா எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு முழுக்க முழுக்க காரணம் இவங்க நாகராஜுக்கும் புதுவையில் சிதம்பரம் தான் காரணம் வந்து தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணன்ட்ட மன்னிப்பு கேட்டு கட்சியில் சேரலாம்னு சொல்லிட்டு நான் போய் அண்ணனை பார்க்கலாம்னு இருந்தேன்.
இல்ல, ஏன் வந்து இப்ப என்ன பொறுப்புல இருக்காரு? இங்க மாவட்டத்துல என்ன பொறுப்புல இருக்காரா?
இப்போ மாவட்டத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கார்.
அவரு சிதம்பரம்
அவர் வந்து மாநில செயற்குழு இருக்காங்க.
அவரும் கட்சியில இருக்காங்க.
அவங்களே எல்லாருமே இருக்காங்க. ஆனால் பேட்டி கொடுக்க சொன்னது இவங்க எல்லாருமே வந்து அவங்களே வந்து சொன்னாங்க, எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இன்னைக்கு அவங்கெல்லாம் பொறுப்பில் இருக்காங்க, நாம வெளில வந்துட்டோம்.
நீங்க இப்ப என்ன செய்ய போறீங்க அதுக்காக?
இப்போ நான் வந்து ராஜா அண்ணா பார்த்து மன்னிப்பு கேட்டு அவர் மறுபடியும் கட்சியில் செல்லாமல் இருக்கேன்.